பசங்களுக்கு வந்துட்டு இது டீ கடை அப்படின்னாலே ரொம்ப ஃபேவரேட் தானே, நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ டீ கடை பெஞ்ச் வந்து எவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருக்க போகுது அப்படின்றது நம்ம வந்து பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா வந்து அஹ், தமிழம்மா இருக்காங்க, அவங்கள வந்து எல்லாரும் அவங்க டீச்சராக பார்த்துருப்பாங்க. ஆனால் வந்து இன்னைக்கு ஒரு டீ மாஸ்டராக பார்க்க போகிறாங்க. ஸோ புது ஆதாரத்தில் பார்க்க போகிறாங்க.
ஹலோ பிரியா, எங்க இருக்க?
சொல்லுடி. தோ வீட்ல தான்.
மச்சான், அவன் நம்மளோட ஸ்மார்ட்டாக இருக்கான்.
கொஞ்சம் அக்கா கடை கிட்ட வரைக்கும் வாயேன்.
தோ வரேன்டி.
ஆ சரி சரி.
என்னடி கடை வரைக்கும் கூப்பிட்டுருக்க? அதுவும் நம்ம அக்கா கடை வரைக்கும் கூப்பிட்டுருக்க, என்னாச்சு?
ஆமாண்டி, இந்த பசங்களுக்கு சித்திரை திருவிழானா என்னன்னே தெரியல. நீ கொஞ்சம் சொல்ல, ஊர்ல தான் நல்லா நடக்கும்ல.
சரி சொல்லுங்க, ஏதோ சித்திரை திருவிழா மாமா.
சித்திரை திருவிழானா காலையிலேயே எழுந்து தலை குளிச்சு கோவிலுக்கு போயிட்டு அங்க இருக்க சாமியை ந- சாமிக்கு மூணு விதமான பழங்கள் வைக்கணும்.
மைக்.
மா, பலா, வாழை மூணுத்தையும் வச்சு சாமிக்கு படைச்சி தீபம் ஏற்றும் போதும் அது அதில் இருக்க சந்தோஷமே தனி. அதோட முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வரும்போதோ வீட்டுக்கு வந்து பலவிதமான பலகாரங்கள் செய்யணும். உப்பு, புளிப்பு, காரம் எல்லா பலகாரத்தையும் செஞ்சு அந்த சூரியனுக்கு படைக்கும் போதும் அதில் இருக்க சந்தோஷமும் தனி. அது மட்டும் இல்லை.
ஏய் என்னடி, எங்கம்மாலாம் காலையில எழுந்தோமா, நாலு பாத்திரத்தை உருட்டினோமா, பொங்கல் செஞ்சுட்டு சாப்பிட்டு தூங்குவோண்டி. என்னடி இவ்வளோ சொல்ற?
இல்லை இல்லை இல்லை, அது மட்டும் இல்லை, இன்னும் இருக்கு. அந்த நாள் அன்னைக்கு நீங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா, அதாவது இப்போ புது புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அந்த தொழிலை அன்னாளைக்கு ஆரம்பிச்சீங்கன்னா அந்த தொழில் ரொம்ப நல்லாவே போகும். அது மட்டும் இல்லாம நீங்க வீடு கட்டுறேன்னு நினைச்சீங்கன்னா அன்னைக்கு வீடு கட்டுறதுக்காக வைக்கிற கல்லு கூட அந்த நாளைக்கு நட் வெ- வச்சீங்கன்னா அந்த வீடு கட்டுறது ரொம்ப சிறப்பா போகும்.
தம்பிங்களா, நீங்க பேசிட்டு இருந்தது எல்லாம் அக்கா கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். பிள்ளைங்க சொல்றது அத்தனையும் உண்மைடா கண்ணு. சித்திரை திருவிழாங்கிறது சாதாரணமான திருவிழா இல்ல. சித்திரை பாவைன்னு சொல்லுவோம். சித்திரை மாசத்தை ஒரு குழந்தையா பத்து விரலால ரெண்டு கையால கும்பிட்டு சூரியனை வணங்கி அந்த பாப்பா சொன்ன மாதிரி சூரியனுக்கு பொங்க வச்சு தான் இந்த சித்திரை ஒன்றை முதல்ல ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த முக்கனிகள், எல்லா கனிகளுக்கும் ராஜான்னு சொல்லக்கூடிய மூன்று கனிகளும் நிறைவா வளரக்கூடிய மாசமும் இந்த சித்திரை மாசம். மா, பலா, வாழை இந்த மூன்று விதமான கனிகளும் செழிப்பா மு- நிறைவா கிடைக்கிற மாசமும் இந்த சித்திரை மாசம்தான். அது மட்டும் இல்ல, எல்லா வளங்களும் உங்களை மாதிரி செழிப்பா எங்களுக்கு கிடைக்கணுங்கிறக்காக அவங்கவங்க அவங்கவுங்க குலதெய்வத்துல போய் கனிகளும் அறுசுவை உணவும் செல்வம் செல்வாக்கு எல்லாம் வளர்றதுக்காக தங்கமும் பொண்ணும் வைரமும் அது மட்டும் இல்லாம பண நகையும் வச்சு மொத முறையா குலதெய்வத்துக்கு முன்னாடி நின்று சித்திரையை வழிபட்டுட்டு தான் வருவோம். அது மட்டும் இல்ல, எல்லா பசங்களும் நல்லா படிக்கிற பசங்க தான். தமிழ்ல படிச்சிருப்பாங்க. எனக்கு அந்த காலத்துல ஒரு தமிழ் டீச்சர் சொல்லி கொடுத்துருக்காங்க, இளவேனில் முதவேனில்னு. அப்படி சித்திரை மாசங்கிறது இளவேனில் காலத்துல தான் தொடங்கும்.
அப்புறம் தமிழர்கள் எப்பவுமே எந்த ஒரு விஷயம்னாலும் இந்த அறிவியல் அறிவியல்னு அறிவியலை கூப்பிடுவாங்க, சரியா? அப்படி அந்த அறிவியல் காலத்துல சொல்ல போனோம்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஆறு மணி நேரம் பதினோரு நிமிஷம் நாற்பத்தி எட்டு நொடி என்னைக்கு முடியுதோ அந்த நிகழ்வுல தான் சித்திரை ஒன்று தொடங்கும். அப்படிப்பட்ட நாளிகை கணக்கு நட்சத்திர கணக்கு வச்சவங்க தான் நம்ம தமிழர்கள். சித்திரை திருவிழாங்கிறது சாதாரணப்பட்ட திருவிழா இல்ல சாமி. பாப்பா சொன்ன மாதிரி சித்திரை ஒன்னன்னைக்கு தொடங்கக்கூடிய எல்லாமே சிறப்பா முடியும்.
நாங்கள் யுவராணி மேம் அண்ட் அவங்களோட டீமுக்கு வந்து ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. கமான், சூப்பரான ஒரு ஃபயர் பர்ஃபார்மன்ஸ் இல்லையா?